Welcome to Marichukattiyan YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூட்டு வலி முடக்குவாதத்துக்கான முடக்கற்றான் தோசை. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற முடக்கட்டான் கீரையை பறிச்சுட்டு வந்து நம்ம ஆல்ரெடி ஆட்டி வச்ச தோசை மாவு இட்லி மாவில் எப்படி கலந்து முடக்கத்தான் தோசை சுடுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம தோட்டத்திலேருந்து முடக்கத்தான் கீரையை பறிச்சுட்டு வந்தாச்சு. பறிச்சுட்டு வந்து கீரைகளை ஃபுல்லாக ஒவ்வொன்றா எடுத்து சுத்தம் பண்ணி தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நல்லா கழுவணும். ஏன்னா கொடி வந்து மண்ணில் படறதுனால அதில் மண் நிறையா இருக்கும். அதனால் நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தம் பண்ணோம்னா மண்ணெல்லாம் போயிடும். இப்போ இதோட அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கைப்பிடி கீரைக்கு மூணு கரண்டி நாலு கரண்டி மாவு தாராளமாக ஊற்றலாம். இப்போ இந்த தோசையை மூட்டு வலி வந்ததுக்கப்புறம் வயதானவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கே சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டை சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா அவங்க வயதான பிறகு இந்த மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது நார்மலாகவே நம்ம சுடுற தே தோசையில் அன்றாடம் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னாலும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் சுத்தமாக மூட்டு வலி முடக்குவாதம் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக சரியாயிரும். இப்போ நம்ம கீரை அலசி அரைக்கிறதுக்கு தயாராகிருச்சு. ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக அலசி மண்ணெல்லாம் போகிற மாதிரி நீட்டாக அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி மா மாவு தயார் பண்ணிடலாம். இந்த அரைக்கிற இலை கூட நம்ம ரெண்டு மிளகு ரெண்டு ஜீரகம் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா தோசை நல்லா வாசமாக மொறு மொறுன்னு வரும். குழந்தைக்கெல்லாம் கொடுக்கும்போது மிளகை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை பெரியவங்க வயதானவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் மிளகு கொஞ்சம் நல்லா சேர்த்து காரமான தோசையாகவே சுட்டு கொடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடணும். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். மாவில் கலக்கும்போது தோசை பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ நம்ம தோசை மாவில் கலந்து முடக்கத்தான் தோசையை ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசை மாவோட கலந்து நல்லா தோசை மாவும் கீரையும் சேர்ந்து அரைச்சி வச்ச கீரையும் சேர்ந்து நல்லா கலக்கணும். அப்போ தான் அந்த கீரையோட சாறு வந்து அந்த மாவுக்குள்ளே மிக்ஸ் ஆகும். அந்த மாவில் கொஞ்சாண்டு ஜீரகம் சேர்த்து நல்லா அடித்தோம்னா வாசமாக இருக்கும். இப்போ மொ முடக்கத்தான் தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இதுக்கு தக்காளி சட்னி ரெடி பண்ண போகிறோம். தக்காளி சட்னிக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், பட்டை மிளகா, வெள்ளைப்பூடு, தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்ச எல்லாத்தையும் நறுக்கி ரெடி பண்ணியாச்சு. நறுக்குனதை இப்போ தாளிக்க போகிறோம். தாளிப்புக்கு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உளுந்து சேர்த்து வதக்கினோம்னா நல்லா மணமாக இருக்கும் தக்காளி சட்னி. கொஞ்சம் உளுந்து, கடுகு எல்லாம் போட்டு நம்ம இந்த நான் கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்று கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா தக்காளி சட்னிக்கு ஏற்ற போல் வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு உளுந்து போட்டாச்சு. உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே கடுகும் போட்டு பொரிஞ்சு வந்தோன்னே கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலைக்கு அப்புறம் பட்டை மிளகா, வெங்காயம். வெங்காயத்தோட உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்தா சட்னி கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதனால் தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்து வதக்கணும்னா தக்காளி சட்னி சோ ருசியாக இருக்கும்.
வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. வதக்கிட்டு வதக்கி முடித்ததுக்கப்புறம் கடைசியாக பச்சை கருவேப்பிலை மேலே லைட்டாக தூவி வதக்கி வச்சோம் அப்படின்னா வாசமாக இருக்கும் தக்காளி சட்னி. அந்த கருவேப்பிலையோட பச்சை வாசனை சட்னிக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ தக்காளி சட்னி வதக்கி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அடுத்து வந்து தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்து தேங்காய் சட்னியை ரெடி பண்ணிடலாம். இந்த முடக்கத்தானை யூஸ் பண்ணி நம்ம எண்ணெயும் தயார் பண்ணிக்கலாம். தோசை டெய்லி செஞ்சு சாப்பிட முடியலை அப்படின்றவங்க எண்ணெய் இந்த கீரையை பிடுங்கி எண்ணெயில் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து காலில் வலிக்கும் போது மூட்டு வலி அங்கங்கே ஜாயிண்ட்டுக்கெல்லாம் தேய்ச்சி தேங்காய் சட்னிக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தக்காளி சட்னி ஆறிடுச்சு. நம்ம அதையும் தயார் செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சட்னியை தாளிச்சிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் சட்னி தாளிக்க கடுகு உளுந்து, பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு தேங்காய் சட்னி தாளித்து எடுத்தாச்சு. இப்போ கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. பட்டை மிளகாய் போட்டாச்சு. பட்டை மிளகா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையை போட்டு தேங்காய் சட்னி தாளித்து எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம முடக்கத்தான் தோசை எப்படி சுடுறதுன்னு பார்த்துடலாம். தோசைக்கல்ல மாவு ஊற்றி தோசை ரெடி ஆயிடுச்சு. இனி தோசை வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மொறு மொறு முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிரும். பார்க்கலாம். இப்போ தோசை ஊற்றியாச்சு. தோசை நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிரும். இந்த தோசையோட தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இந்த முடக்கத்தான் தோசை செய்கிறதுக்கு நம்ம கடையிலலாம் எந்த பொருளும் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சு மூட்டு வலி, முடக்குவாதம் எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கலாம். நீங்களும் இந்த முடக்கத்தான் தோசையை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன சொல் அப்படியே நம்ம சேனலையும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ மொறு மொறு முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிடுச்சு. முடக்கத்தான் தோசை வித் தேங்காய் சட்னி அண்ட் தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
மொறு மொறு முடக்கத்தான் தோசை வித் தக்காளி சட்னி அண்டு தேங்காய் சட்னி வேற லெவல்.